Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் எப்போதும் ஆரோக்கியம் தரும் உணவுகளை பற்றி பார்த்துட்டு வரோம். நம்ம அந்த வகையில் இன்றைக்கி முடக்கத்தான் கீரையை பற்றி பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை வந்து வெளியில் அதிகமாக முளைச்சிருக்கும். இந்த முடக்கத்தான் கீரை நீங்கள் பார்க்குறீங்க, இதான் முடக்கத்தான் கீரை. இந்த காய், பூ, இலை எல்லாமே நமக்கு நல்ல மருந்து தான். இது எல்லாமே நம்ம பறித்து இன்றைக்கி முடக்கத்தான் தோசை செய்ய போகிறோம். முடக்கத்தான் தோசை செய்கிறதுக்கு எல்லாருமே பச்சையாக அரைச்சி அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி யூஸ் பண்ணுறதை விட அதை நல்லா வதக்கி அரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல்லே வராது. அதனால் நம்ம இன்றைக்கி வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஒரு இஞ்சி, சீரகம், வத்தல் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அந்த முடக்கத்தான் கீரையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் துவையல் மாதிரி நிறைய தண்ணி விடாமல் அரைங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் மாவும் ஏற்கனவே தண்ணியாக இருக்கும்ல, இது ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாயிரும். அதனால் ஒரு துவையல் பதத்தில் அரைச்சிட்டு அப்புறம் மாவோடு கலந்து விட்டுக்கிடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் முடக்கத்தான் தோசை சுட்டிங்கன்னா அந்த முடக்கத்தான் ஸ்மெல்லே இருக்காது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நல்லெண்ணெயில் தானே வதக்க போகிறோம். நல்லெண்ணெய் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதும் கூட. அதனால் நீங்கள் வதக்கி நம்ம அரைங்க, அடை தோசை டேஸ்ட்லேயே இருக்கும். இது வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட வேண்டிய ஒரு உணவு தான். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் பேக் பெயின்லாம் அதிகமாக இருக்கும். இது சிசேரியன் பண்ணுறவங்களுக்குலாம் பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அவங்களாம் வீக்லி ஒரு 2 or 3 times இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. முடக்கத்தான்லேயே நிறைய டிஷ் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம வர வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி முடக்கத்தான் தோசையை பற்றி பார்க்குறோம். இந்த தோசை நம்ம ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் விட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு ஒரு 2 or 3 times வச்சு பாருங்களேன், உங்களுக்கே அதில் உள்ள பலன் தெரியும். என்ன இதால் என்ன யூஸு, நமக்கு ஏதாவது வலி போயிருக்காங்கிறத நீங்களே உணர முடியும். கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஈஸியாக கிடைக்கிற ஒரு கீரை தான். அதனால் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க. இதுக்கு வெங்காய சட்னி நான் வச்சுருக்கேன். வெங்காய சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சட்னியை விட. உங்கள் வீட்லையும் இதை ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.